கூடியிருக்கக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் ஆகிய அத்துணை பேரையும் வரவேற்று மகிழ்ந்து வணங்குகின்றேன் இந்த உலகத்தில் உயிர்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்தது தண்ணீர்தான் பரிணமித்து பெரிய நாகரிக வளர்ச்சியை கொண்டு வந்ததற்கு காரணம் தண்ணீர்தான் அதனால்தான் வள்ளுவன் நீர் இன்று அமையாது உலகு என்று சொன்னான் மனித வாழ்க்கை மட்டுமல்லாமல் உயிரினங்கள் தனக்கு தேவையானதை சேமித்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கம் நீரைத்தான் அவைகள் முதல் முதலாகவே சேமித்திருக்கும் அந்த நீரை சேமிக்கின்ற பழக்கம் உயிரினங்களுக்கு வந்ததனால்தான் நாகரிக வளர்ச்சி உயர்ந்தது சாதாரணமாக நம்ம ஊர் கிராமங்களில் நாடகம் நடக்கும் வள்ளி திருமணம்னு நாடகம் போடுவான் அதில் காயாத காணகத்தையே நின்றுலாவுன்காரியேன்னு பாடுவான் காய்ந்து போன காணகத்தை யாரும் விரும்பியது இல்லை பசுமையாக இருக்கக்கூடிய காணகத்தை தான் அன்றைய தமிழன் விரும்பி இருக்கின்றான் அதனால் முருகனை கொண்டாந்து வள்ளிக்கு முருகனுக்கும் வள்ளிக்கும் டூயட்டு பாட்டு வைப்பான் அந்த நாடகத்தில் அது காயாத தேன் பாடும் போன்று சங்க இலக்கியங்களிலே முருகனுக்கு ஒரு மாலை அணிவித்திருக்கின்றார்கள் அந்த மாலை ஏதோ நேற்று பூத்து மலர்ந்த பய மலர்ந்த மலரால் கட்டி அமைக்கப்பட்ட மாலை அல்ல இது முகந்து கமம் சூழ்மாமலை சொன்னால் கடலாகிய இந்த கடலை சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த உலகை சூழ்ந்திருக்க இருக்கக்கூடிய கடலை முகந்து கமம் சூழ் மாமலை வாழ்வோல் விசும்பின் வள்ளூரை சிதறி தலைப்பய தலையிய தன்னரும் காணத்து உருள் பூந்தந்தார் புரழும் மார்பினம் முருகனுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய மாலை கடலாக இருந்த நீரை முகந்து மேலே முகடுகளிலே மலையாக பொழிந்து அருவியாக ஓடி வந்து காடுகள் முழுதும் நிறைந்து அந்த குளிர்ச்சியினால் பூக்கப்பட்ட மலர்களை பறித்து முருகனுக்கு மாலையாக அணிவித்திருக்கின்றேன் என்று நச்சீரர் பாடுறார் ஒரு சாதாரண மலர் நீ சொல்வா முட்டைக்கு அறுநூத்தி அறுபது லிட்டர் ஆரஞ்சு பழத்துக்கு ஐம்பது லிட்டர் இந்த உலகம் நீரை தாவரங்கள் பெறுகின்றது அது எப்படி பெறுகின்றது மீண்டும் அது உயிர்காற்றாக எப்படி தருகின்றது என்றால் இந்த நீரிலே இருக்கக்கூடிய பெற்று அந்த தாவரங்கள் நமக்கு உயிர்காற்றை தருகின்றது இந்த சொல்றோம் பாருங்க இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உயிர்காற்றை தாவரங்கள் பெற்று வேதியியல் மாற்றத்தை செய்து கொண்டு இருக்கின்றது அவை தருகின்றது மனிதனுக்கு நீராக மட்டுமல்ல காற்றாகவும் நீர் இருக்கின்றது என்பதை அறிவியல் உலகம் ஒத்துக்கொள்ளும் பெருமக்களே இந்த நிலத்துக்கு மட்டும்தான் வளம் சேர்க்கின்றது நீர் என்று நினைக்காதீர்கள் நிலம் ஒரு பகுதி மூன்று பகுதி கடல் இந்த மூன்று பங்கு கடலாக இருக்கக்கூடிய கடலுக்கும் சேர்ப்பது நீர்தான் விசும்பின் சொன்னான் நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் அதனுடைய வளம் போகும் நீர்மை குன்றும் என்று சொல்லுகின்றான் வள்ளுவன் நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தழி தான் நல்காதாகிவிடும் என்றான் நிலத்தை மட்டுமல்ல கடலையும் பாதுகாப்பது கடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர்களையும் பாதுகாப்பது நீர்தான் அந்த நீரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் நாம் அனைவரும் உலக மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடக்கின்றது இது ஏதோ காவிரி நதிக்காக அல்ல யூபிரிட்டிஸ் டைகிரிஸ் மஞ்சள் ஆறு நிதி என்று சொல்லுகின்றோமே உலகம் முழுவதும் ஓடுகின்ற நதிகளுக்காக நடக்கின்ற மாநாடாக இந்த மாநாடு நடக்கின்றது இதயமுடைய பெருந்தலைவர் ஐயா சீமானவர்கள் முன்னின்று நடத்துகின்றார்கள் எதிர்வரும் காலங்களிலே அவருடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை தரக்கூடிய மக்களாக நீங்கள் இருங்கள் மறக்காதீர்கள் விவசாயி என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் नाम नाम तमिलकर